Tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா 90கள்ல சிறகில்லாத தேவதைகளா தமிழ் சினிமாவுல கோலோச்சிய அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர்கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை meena. என் கணவர் இறந்தப்போ அவருடைய இறுதிச் சடங்கை நான் தான் செஞ்சேன். இது சம்பந்தமா பொதுவெளியில நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனா அதை நினைச்செல்லாம் நான் துளி கூட கவலைப்படல. ஏன்னா என் கணவரை நான் நிறைய லவ் பண்றேன். அவருக்கு எது பிடிக்கும், அவர் எதை எதிர்பார்ப்பார் அப்படின்றது என்னை விட வேறு யாருக்கு தெரியும். தன் கணவர் இறப்புக்கு அப்புறமா முதன் முறையா விகடனுக்கு கொடுத்த பேட்டியில நடிகை meena சொன்ன நெகிழ்ச்சியூட்டும் வார்த்தைகள் இது. ஆமாங்க, 1990கள்ல கொஞ்சல் பேச்சும் மிரட்டல் நடிப்பும் மயக்கும் வசீகரத்தோடு தமிழ் சினிமாவையே கட்டி ஆண்ட மீனாவுடைய வாழ்க்கை ரோலர் கோஸ்டர் மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சதாதான் இருந்திருக்கு. அத்தனையையும் அசாத்திய மன உறுதியோடு எதிர்கொண்டு meena பொண்ணு meena பொண்ணுன்னு ரசிகர்கள் கொண்டாடுற நாயகியா 42 வருஷங்களா தமிழ் சினிமாவுல தனக்குன்னு நிலையான இடத்தை தக்க வச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா இவங்களுடைய வெட்டும் விழிகள் தென்னிந்திய ஆண் ரசிகர்கள் பல லட்சம் பேரும் மயக்கத்துல சாச்சுது. 1990களின் சுவாரஸ்யமான சினிமா வரலாறு எவர் கிரீன் பியூட்டி குயின் மீனாவுடைய இன்ஸ்பைரிங்கான திரை பயணத்தை தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். meena பிறந்தது சென்னையில. இவங்க அப்பா துரைராஜ் ஆந்திராவை சேர்ந்தவர். அம்மா ராஜ் மல்லிகாவோ கேரளாவை சேர்ந்தவங்க. ராஜ் மல்லிகாவுடைய தங்கை ராஜ் கோகிலா ஒரு நடிகை. மோட்டார் சுந்தரம் பிள்ளை, தேடி வந்த மாப்பிள்ளை, வெள்ளி விழா உள்ளிட்ட பல படங்கள்ல ராஜ் கோகிலா நடிச்சிருக்காங்க. இது தவிர meena குழந்தையா இருந்தப்போ அவங்க அம்மா அரசியல்ல இருந்திருக்காங்க. இதன் காரணமா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் இவங்க குடும்பத்துக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்திருக்கு. ஒரு தடவை சிவாஜி சாரோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்றதுக்காக அவங்க வீட்டுக்கு நானும் என்னுடைய அம்மாவும் போயிருந்தோம். அப்போ எனக்கு 4 வயசு இருக்கும். சிவாஜி சாருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி மாலைய அவர் கழுத்துல போட்டேன். மேஜர் சுந்தர்ராஜன் சார் இயக்கத்துல சிவாஜி சார் நடிக்கவிருந்த நெஞ்சங்கள் படத்துக்கு அந்த படக்குழு குழந்தை நட்சத்திரத்தை தேடிட்டு இருந்த நேரம் அது. என்னுடைய பேச்சு, நடவடிக்கைகள் எல்லாமே சிவாஜி சாருக்கு ரொம்ப பிடிச்சு போக சிவாஜி சார் மூலமா 1982ல நெஞ்சங்கள் படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானேன். இது தன் சினிமா என்ட்ரிய பத்தி vikatan பேட்டி ஒண்ணுல meena சொன்ன ஸ்டேட்மெண்ட். அடுத்து சூப்பர் ஸ்டார் rajinikanth மகளா எங்கேயோ கேட்ட குரல் திரைப்படத்துல நடிச்சதுதான் மீனாவுடைய சினிமா வாழ்க்கையில பெரிய திருப்பு முனையா அமைஞ்சது. அதுக்கப்புறமா பல படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்ச meena 1984வது வருஷம் அன்புள்ள rajinikanth திரைப்படத்துல மறுபடியும் rajinikanthோட சேர்ந்து நடிச்சாங்க. மாற்றுத்திறனாளி பெண்ணா ரோசி அப்படின்ற கதாபாத்திரத்துல கோபமும் அன்பும் நிறைஞ்ச குட்டி சுட்டியா meena அசத்தி இருப்பாங்க. அந்த படத்துல முத்துமணி சுடரேவா பாடலுக்கு இடையே தெத்துப்பல் சிரிப்போட rajini அங்கிள் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு இவங்க கியூட்டா சொல்றது இன்னைக்கு வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரியத்துக்குரிய காட்சியா இருக்குங்க. கியூட் அண்ட் பப்ளியான குழந்தை நட்சத்திரமா தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு 40க்கும் மேற்பட்ட தென்னிந்திய மொழி படங்கள்ல நடிச்ச இவங்க பரதநாட்டிய டான்சரும் கூட. இந்த குழந்தைய என் ராசாவின் மனசிலே படத்துல குமரியா பார்த்தப்போ அடடா meena பாப்பாவா இது, நம்பவே முடியலையே அப்படின்னு தமிழ்நாடே ஆச்சரியப்பட்டுச்சு. அப்போ மீனாவுக்கு வெறும் 15 வயசு தாங்க. அந்த படத்துல முரட்டுத்தனமான கணவரா வரக்கூடிய நடிகர் ராஜ்கிரனுக்கு ஜோடியா சோலையம்மா கேரக்டர்ல பட்டைய கிளப்பி இருப்பாங்க. பக்கா சிட்டி பொண்ணான இவங்க முகத்துல மஞ்சள் பூசி மேக்கப்பே போடாம நடிச்சிருந்தது அழகான ஆச்சரியம். குறிப்பா இந்த படத்துல வர்ற குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே இந்த பாட்டுல கணவர் மீது காதல் நிறைஞ்ச கர்ப்பிணி பெண்ணா இவங்க வெளிப்படுத்திய எக்ஸ்பிரஷன்ஸ் சோ ஸ்வீட். இந்த சின்ன பொண்ணுக்குள்ள இப்படி ஒரு நடிப்பா அப்படின்னு ரசிகர்கள் வியந்துதான் போனாங்க. படத்துல மட்டும் இல்லங்க, இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட meena என்ன பார்த்து ரொம்ப பயந்துதான் போவாங்க. ஆனா நடிப்புன்னு வந்துட்டா அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. ஒரு சமயம் பாடல் காட்சிக்காக சீக்கிரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டி இருந்தது. அப்போ கேரவன் வசதி எல்லாம் கிடையாது இல்லையா? ஆனா meena அலட்டிக்காம டக்குன்னு மரத்துக்கு பின்னாடி இருந்த மறைவுல போய் ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு வந்தாங்க. அவங்க காட்டின அந்த பக்குவமான அணுகுமுறைய பார்த்து அசந்து போயிட்டேன்னு மீனாவை பத்தி நடிகர் ராஜ்கிரண் ஒரு முறை நெகிழ்ச்சியா சொன்னது நினைவுக்கு வருது. என் ராசாவின் மனசிலே படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகவே அதுக்கப்புறமா இதய ஊஞ்சல், இதய வாசல் உட்பட நிறைய தமிழ் படங்கள்ல ஹீரோயினா நடிச்ச மீனாவுக்கு தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பல மொழிகளையும் வாய்ப்புகள் குவிஞ்சுது. சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்கு மகளா நடிச்சிருந்த meena 1993வது வருஷம் அவருக்கு ஜோடியா எஜமான் படத்துல நடிக்க கமிட் ஆனப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் செம்ம சர்ப்ரைஸ் அண்ட் ஷாக். இந்த லிஸ்ட்ல முதல்ல கண்கள் விரிய மிரண்டு போனதே நம்ம meena தான். rajini சாருக்கு ஜோடியா நடிக்க போறோங்கிறத கடைசி வரைக்கும் என்னால நம்பவே முடியல. ஒரு குழந்தையா அவர் கூட பழகினது வேற. ஆனா இப்போ rajini சார் கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு நான் நிறைய யோசிச்சேன். எஜமான் ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரு கூடவும் நான் நல்லா பேசினாலும் rajini சாரை பார்த்தா மட்டும் தலைய குனிஞ்சுக்கிட்டு சைலண்டா போயிடுவேன்னு அந்த படத்துல தான் நடிச்ச வைத்தீஸ்வரி கேரக்டர் மாதிரியே வெட்க சிரிப்போட சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியான நினைவுகளை சொல்லியிருக்காங்க meena. நல்ல வாட்ட சாட்டமான உயரம், முதிர்ச்சியான நடிப்பு, கியூட்டான எக்ஸ்பிரஷன்ஸோட எஜமான் படத்துல சூப்பர் ஸ்டாருக்கு பொருத்தமான ஜோடியா meena பொருந்தி போனாங்க. அதுக்கப்புறமா நிக்க கூட நேரம் இல்லாம பரபரபரன்னு நடிக்க ஆரம்பிச்சாங்க. விஜயகாந்தோட சேதுபதி IPS, பிரபுவோட ராஜகுமாரன், சரத்குமாரோட நாட்டாமை மற்றும் மாயி, சத்யராஜோட தாய்மாமன், கார்த்திக்கோட மருமகன், அர்ஜுனோட செங்கோட்டை, அஜித்தோட ஆனந்த பூங்காற்றே, வில்லன் மற்றும் சிட்டிசன், பிரபுதேவாவோட நாம் இருவர் நமக்கிருவர்னு அன்றைய தமிழ் சினிமாவின் டாப் ஹீரோக்கள் எல்லாருடனும் ஜோடியா நடிச்சு தமிழ் சினிமாவுல உச்சத்துக்கு போனாங்க. குறிப்பா சேதுபதி IPS படத்துல வர்ற சாத்து நடை சாத்து பாட்டுல இவங்களுடைய டான்ஸும் சரி, ராஜகுமாரன் படத்துல வர்ற என்னவென்று சொல்வதம்மா பாட்டுல இவங்களுடைய குழந்தைத்தனமான எக்ஸ்பிரஷனும் சரி வேற லெவல்ல இருக்கும். அந்த நேரத்துல meena டாக் ஆஃப் the டவுனா இருந்ததால நாட்டாமை படத்துல meena பொண்ணு meena பொண்ணுன்னு இவங்களுடைய பேரை வச்சு டூயட் பாட்டு வந்து பெரிய ஹிட் ஆச்சு. எஜமான் படத்துக்கு அப்புறமா rajinikanthோட வீரா, முத்து இந்த திரைப்படங்கள்லயும் meena ஜோடியா நடிச்சாங்க. அதுலயும் குறிப்பா முத்து திரைப்படம் இவங்களுடைய கரியர்லயே பெஸ்ட் மூவியா மாறுச்சு. அன்பு, அழகு, அறிவுன்னு அந்த ரங்கநாயகியா முத்துவை மட்டும் இல்லாம தமிழ் ரசிகர்கள் எல்லாரையுமே சொக்க வச்சாங்க. 2 டூயட் பாடல், சில காதல் காட்சிகள்னு சும்மா பேருக்காக வந்து போற ஹீரோயினா மட்டுமே நடிக்காம தன்னுடைய நடிப்புக்கு சவால் விடுற வகையிலான கேரக்டர்களையே meena அதிக அளவுல தேர்ந்தெடுத்து நடிச்சாங்க. ஔவை சண்முகி, பாரதி கண்ணம்மா, வள்ளல், பொற்காலம், வானத்தை போல, வெற்றி கொடிகட்டு, இவன், குசேலன் உட்பட meena ஹிட் கிராஃப் சொல்ல பெரிய பட்டியலையே சொல்லலாங்க. குறிப்பா பாரதி கண்ணம்மா திரைப்படத்துல கண்ணம்மான்ற தன்னுடைய கதாபாத்திரத்துல நடிச்சு காதலுடைய வழிய தன் கண்கள் வழியா தத்ரூபமா ஆடியன்ஸ் கிட்ட கடத்தி இருப்பாங்க. அதே மாதிரிதான் பொற்காலம் திரைப்படத்துல நெசவு தொழில் செய்யற குடும்பத்தை சேர்ந்த பொண்ணா இவங்க காட்டிய பாந்தமான நடிப்பு meena மீனாதான்ப்பா அப்படின்னு எல்லாரையுமே வியக்க வச்சது. ஆனா இதை எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிடுற வகையில மீனாவுக்கு கிடைச்ச முக்கியமான திரைப்படம் தான் ரிதம். அலுப்பூற்ற செயற்கையான காதல் வசனங்கள் எதுவுமே இல்லாம மீனாவும் அர்ஜுனும் ஒருத்தர் மேல் ஒருத்தர் அன்பு செலுத்துற காட்சிகள் நுட்பமான ஒரு கவிதை மாதிரி இருக்கும். அதுலயும் தான் பெத்தெடுக்காத குழந்தைக்கு சிங்கிள் பேரண்டா மறுமணம் பண்ணிக்காம வாழ்ற மீனாவுடைய நடிப்பு மனதையே நெகிழ வச்சிருக்கும். அப்போதைய முன்னணி ஹீரோக்கள் எல்லாரோடும் ஜோடி சேர்ந்த meena vijay கூட சேர்ந்து நடிக்காதது ரசிகர்களுக்கு பெரிய வருத்தமா இருந்துச்சு. ஷாஜகான் படத்துல வர்ற சரக்கு வச்சிருக்கேன் பாட்டுல vijay கூட டூயட் ஆடி ரசிகர்களுடைய அந்த ஆசையையும் நிறைவேத்தினாங்க. நடிப்புல மட்டும் இல்லங்க, டான்ஸ்லயும் எவ்வளவு பெரிய நடிகரா இருந்தாலும் செம்ம டஃப் கொடுத்தாங்க. இப்படி தன் தேர்ந்த நடிப்பாலும் உழைப்பாலும் தமிழ் சினிமாவுல தனக்குன்னு நிலையான சிம்மாசனத்தை பிடிச்ச meena 2009ல பெங்களூரை சேர்ந்த சாஃப்ட்வேர் என்ஜினியரான வித்யாசாகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் தனக்கேத்த கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடிச்ச meena மலையாள சினிமாவுல பிளாக் பஸ்டர் ஹிட்டான ட்ரிஷயம், ட்ரிஷயம் 2 உட்பட பல படங்கள்ல தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி குணச்சித்திர நடிகையா தன்னுடைய 2வது இன்னிங்ஸ்லயும் ஸ்கோர் பண்ணாங்க. தம்பிக்கோட்டை, அண்ணாத்த திரைப்படங்களுக்கு அப்புறமா தமிழ்ல இதுவரைக்கும் வேற எந்த திரைப்படத்திலையும் meena நடிக்கல அப்படின்னாலும் டெலிவிஷன், சோசியல் மீடியா, யூடியூப்னு எல்லா தளங்கள்லயும் meena எப்பவுமே பேசு பொருளா இருக்கிறது தலைமுறையை கடந்த இவங்களுடைய நடிப்பு திறனுக்கும் புகழுக்கும் ஆகச்சிறந்த உதாரணம். மீனாவுடைய செல்ல மகளான நைனிகா திரைப்படத்துல vijay உடைய மகளா நடிச்சு ரசிகர்களுடைய அன்பை பெற்றாங்க. இப்படி ரொம்பவே மகிழ்ச்சியா போய்கிட்டு இருந்த இவங்க வாழ்க்கையில பெரிய இடி ஒண்ணு விழுந்துச்சுங்க. ஆமா, மீனாவுடைய கணவர் வித்யாசாகர் உடல்நிலை சரியில்லாம 2022வது வருஷம் இறந்துட்டாரு. தன் கணவருடைய இழப்பை தாங்க முடியாம நொறுங்கி போனாலும் அந்த வேதனையை வெளிக்காட்டாம தன் கணவருடைய இறுதிச் சடங்கையும் தானே செஞ்சாங்க. அந்த நேரத்துல விகடனுக்கு meena கொடுத்த பேட்டி கூட பெரிய பேசு பொருளா மாறுச்சு. நான் சினிமா ஃபீல்டுக்கு வந்த உடனேயே கண் தானம் செஞ்சுட்டேன். ஆனா உடலுறுப்பு தானம் பத்தின விழிப்புணர்வு அப்போ எனக்கு இல்ல. என் கணவருக்கு நுரையீரல் செயலிழந்து அந்த உறுப்பு தானத்துக்காக தேடி கஷ்டப்பட்டப்பதான் இதோடைய முக்கியத்துவம் எனக்கு புரிஞ்சுது. அதனால நானும் இப்போ உடலுறுப்பு தானம் செஞ்சிருக்கேன். மண்ணுல மக்கி போறதை விடவும் ஒரு மனுஷனுடைய உயிரை காக்க நம்முடைய உடம்பு பயன்பட்டா அதை விட பெரிய விஷயம் வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு ரொம்ப எமோஷனலா பேசிய meena அதுக்கப்புறமா ரொம்ப சீக்கிரத்திலேயே அந்த வலிகளை எல்லாம் தாண்டி வலிமையை பெற்று வழக்கம் போல எல்லா விழாக்கள்லையும் தன்னுடைய கலகல சிரிப்பாலும் துள்ளலான உற்சாகத்தாலும் ஆரவாரத்தை கூட்டுறாங்க. meena மறுமணம் பண்ணிக்க போறாங்க, அந்த நடிகரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட வதந்திகள் இவங்களை பத்தி வந்துகிட்டே தாங்க இருக்கு. காய்ச்ச மரம் தானே கல்லடிப்படும்ன்ற கணக்கா எந்த வதந்திகளுக்கும் ரியாக்ட் பண்ணாம தன்னுடைய மகள், அம்மா, குடும்பம், அன்பான நண்பர்களோட ஆனந்தமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையான ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பும் இதுதானே. இந்த நேரத்துல மீனாவுக்கு நம்ம சிநேகத்தோட சொல்ல பாசமான பகிர்வு ஒண்ணும் இருக்கு. வேற என்ன, எந்த காயங்களையும் ஆற்றும் சக்தி காலத்துக்கு இருக்கு. அதனால பீனிக்ஸ் பறவை மாதிரி மறுபடியும் உயிர் தெழுந்து களமாடுங்க, உயரங்களை தொடுங்க. உங்களுக்கு தமிழ் ரசிகர்களுடைய ஆதரவு எப்பவுமே உங்களுக்கு இருக்கு.